அடுத்ததாக பார்க்கலாம். ஸ்திரீயே இதோ உன் மகன் என்று சொல்லுகிறார். சீஷனை பார்த்து சொல்லுகிறார். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறுல இருக்கிறது. இப்படியாக அந்த இடத்துல அந்த தாய்க்கு தன் பிள்ளை தன் பிள்ளை இவ்வளோ வேதனைப்படுறது, எ- ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை சிக்கி கொண்டிருக்கிறார் மரியா. அந்த துடிப்பை பார்த்து ஆண்டவர் இயேசு ஒரு துணையை கொடுக்கிறார். காரணம், ஒரு சீஷன் அந்த மகளுக்கு துணையை கொடுக்கிறார். இன்றைக்கு இதில் என்ன கற்பிக்கிறார், நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கலாம் நினைக்கிறார் என்றால், உன் தாயும் தகப்பனையும் நீ கைவிட்டு விடாதே. பத்து கட்டளையில ஒரு கட்டளையை நமக்கு நினைவுபடுத்துறார். நான் கைவிடாத ஒரு என்னுடைய சீஷனை நான் கொடுத்தது போல உன் தகப்பனையும் தாயும் கைவிடாதே என்று சொல்லி ஒரு சப்ஸ்டியூட்டை கொடுக்கிறார். அந்த தாய்க்கு தன்னுடைய சீஷனுக்கு ஒரு தாயை கொடுக்கிறார். அப்படியாக நம்முடைய பெற்றோர்களை நாம எப்படி பராமரித்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த என் ஆண்டவர் இயேசு சிலுவையின் பாடல. என் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனையோ பேர் தாயும் தகப்பனையும் விட்டு அவங்களுடைய தேவைகளை சந்திக்க ஆமென் நம்ம இருக்கிறோம் அல்லவா? நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த கட்டளையானது மகத்தான கட்டளை. நம்முடைய ஆயுசு நாட்கள் இந்த பூமியில இருக்க வேண்டும் என்றால் நம் தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்த.